அன்புறவர்கள் அனைவருக்கும் வணக்கம் முந்தா நாள் வந்து மாலை முரசு விவாதத்துக்கு போயிருந்தேன் அந்த விவாதம் எதை குறித்ததுன்னா சார் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய வாக்காளர் சரிபார்ப்பு பற்றிய விவாதம் அந்த விவாதத்தின் தொடக்கத்தில் உதயநிதியோட சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் ஆதாரங்களுடன் இறந்தவர் குடியிருப்பை மாற்றியவர் இரண்டு இடங்களில் வாக்காளர் வைத்திருப்பவர்கள் என்னுடைய தரவு தரவுகளை கொடுத்து மொத்தம் பதினொன்றை விழுக்காடு உதயநிதி தொகுதியிலே இந்த மாதிரி இருக்காங்க போலி வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு ஆதாரத்துடன் பேச ஆரம்பித்தேன் இந்த சீர்திருத்தம் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்துட்டு இவர் இன்னார் இவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று நீக்குவதற்கு இயலுமா அவர் என்ன படிக்கிறவர் என்ன கடவுளா அப்படிங்கிறதுக்கு அந்த சொல்லாடலை உபயோகப்படுத்தி இவ்வாறு கட்டமைப்பு வைப்பது மலிவு அரசியல் செய்வது தவறுன்னு பேசிக்க அந்த சொல்லாடை சொல்லி இந்த மாதிரி மலிவு அரசியல் செய்வது தவறு அப்படின்னு சொல்கிறேன் அதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே நெறியால் உள்ளே வர வேக வேகமாக நீங்கள் அதிமுக நீங்களே அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா உடனே உதயநிதிக்கு வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல முடியாத திமுக செய்த உடனே வேக வேகமாக ஆமாம் சோசியல் மீடியாவில் பேசாமல் இருக்கு உடனே அதுதான் தான் ஆழுவல் சானவாசம் வந்து அதை அப்படியே திரித்து பாருங்கள் எவ்வளோ பெரிய ஜாதிய வன்மம் பாருங்கள் எப்படி ஜாதியை பாருங்கள் அதை பண்ணுங்க அந்த சொல்லாடலை சொல்லி அவர்களை தூண்டி வாக்கு வங்கி அரசியலாக பயன்படுத்துவது திமுக ஈகோசிஸ்டம் திமுக சார்பு நிலைப்பாடு எடுத்தவர்கள் திமுகவிடம் கையூட்டம் பெறுபவர்கள் திமுகவிற்கு சாம்பரம் வீசுபவர்கள் திமுகவினரே இந்த சொல்லாடல்கள் சிலர் அதை பயன்படுத்தி தான் வாக்கு வங்கி அரசியல் பண்ணுறாங்கிறத குற்றச்சாட்டு அதை தான் நான் தவறுன்னு சொல்கிறேன் அந்த விவாதத்திலேயே நான் சொல்லி முடிக்கணும் தவறுன்றேன் உடனே அவன் வழக்கம் போல உள்ள இடைமறிச்சு கத்தாரி சொன்னேன் சரி நம்ம அந்த இடத்துல நம்ம திருப்பி பதில் சொல்லணும் நாம் ஏதோ டிஃபெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு முழுவதும் வைக்கட்டும் ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு உண்மை தெரியும் அவங்க வச்சு தப்பான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லாடலை பயன்படுத்தி இவ்வாறு சொல்லாடல்களை வைத்து கட்டமைப்பது தவறுன்னு சொல்கிறேன்னா ஜாதி வெளியின் என்று நேற்று சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க இப்போ நான் சொன்ன அந்த மூன்று வார்த்தைகளை மட்டுமே எடுத்து வச்சு அதை பார்த்த உடனே நிறைய நண்பர்கள் சகோதரர்கள் இன்னும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஏன்னா அவர்களுக்கு அந்த முழுவதுமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும் ஸோ அந்த வார்த்தைகளை மட்டும் பார்த்துவிட்டு ஒரு ஒப்பீனியனுக்கு வந்து வருத்தப்படுகின்ற அனைவருக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முழுவதுமாக கேளுங்கள் தெளிவு பெறுங்கள் அந்த சொல்லாடலை சொல்லி அவர்களை உள்நோக்கம் கற்பித்து அரசியல் செய்வது மலிவு அரசியல் செய்வது தவறு என்கிற நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் எனக்கு கிடையாது அதை செய்வது திமுகவும் திமுகவை சார்ந்தவர்களும் தான் அப்படிங்கிறத என்னோட குற்றச்சாட்டு வழக்கம் போல திமுகவும் விசிக்காவும் அந்த குற்றச்சாட்டை வந்து மடை மாற்றுவதற்கு என் மேலே ஜாதி சாயம் பூசி நினைத்து வந்து நான் எந்த ஜாதியை சேர்ந்தவன் அப்படின்னு நான் இந்த ஜாதியை சேர்ந்தவனால நான் இதை சொல்லியிருக்கேன் அப்போ எவ்வளோ ஜாதிய பன்பம் என்று ஜாதிய பிம்பம் கட்டமைக்கக்கூடிய விசிகாவை சார்ந்த ஆளுநர் சாணவாச நண்பருக்கும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் திமுக இக்கோஷ்டமும் திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணிக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் முடிந்த வரைக்கும் ஜாதிய பிம்பத்தை வைத்து அரசியல் காணுங்கள் அதிமுக இயக்கம் ஜாதி மத இன அரசியலுக்கு அப்பாற்பட்டது அந்த சொல்லாடலை மட்டுமே கேட்டுவிட்டு மனம் வருத்தமடைந்த அனைத்து சகோதரர்களுக்கும் நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் உண்மை என்று நீங்களே கேட்டு தெளிவு பெறுங்கள் என்று வேண்டுகோளாக வைக்கின்றேன் நன்றி